நம்ம வந்து இப்படி பே- பேசி பேசி அரசியல் பண்ணுவோம்னா அவங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை சார்.
ம் சார், இதையும் கேளுங்க, இதையும் இதையும் கூட பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் கட்சியிலேயே இருக்கணும்ன்ற நான் சீமான் சொல்றது உங்களுக்கு புரியல
ஆட்சியை பிடிக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வர்றவங்களுக்கு தேவைதானே சார்? இதே போன எலெக்ஷன்ல பிரசாந்த் கிஷோரை கூப்பிடும் போது இவர் சீமான் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
சார்.
அப்ப ஏன் பேசல
நான் சார் நான் சொல்றேன் கேளுங்க சார். கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இந்தியாவுக்கே வந்து ஸ்ட்ராட்டஜி சொல்லக்கூடிய இடத்துல இருந்தார். ஒவ்வொரு மாநில அரசியலும் வந்து தெரிஞ்சு வச்சிருந்தார். இங்கே மார்க்கெட்டிங் போல ஆயிடுச்சு அது வந்து அரசியல். அதுதான் வந்து சீமான் எதிர்க்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆதவ் அர்ஜுனா கூட இந்த ஜான ரகசியம் கூட ஏற்றுக்கலாம், ஆனால் பீகார்லேருந்து ஒருத்தனை எப்படிடா கொண்டு வரீங்கன்னு கேட்குறாரு.
சார்? vijay மீது சார்? அதான் சார், இப்ப இந்த மண்ணையும் இந்த மக்களையும் அதிகமா புரிஞ்சுக்கிட்டது வந்து சீமானா தவிர வேற யாருமே இல்லைங்கிறது வந்து அவரோட கருத்து இருக்கு சார்.
அப்படி இல்லை இல்லை நான் சொல்ல வரல, நான் அப்படி சொல்ல வரல.
இல்ல இல்ல சொல்றேன், அவர் வேணா vijay மீது அவர் அனுதாபப்பட்டார்னா, அந்த கட்சி மேல ஒரு அனு அனுதாபப்பட்டார்னா இவர் போய் இவர் கட்சியை vijay கட்சியோட இணைச்சிட்டு இவர் ஒரு ஆலோசகரா இருக்கலாம் இல்ல சார்?
இல்லை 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 நான் அப்படி இல்லை. நான் நான் அந்த கொடியை அமைச்சது யாருக்குன்னா ஜான ரகசியம் தான். ரெண்டு யானை இருக்கு கரெக்டா, வாகை மலர் இருக்குது, அதில் நட்சத்திரங்கள் இருக்குல்ல, அதை பற்றி விளக்கம் உங்களுக்கு தெரியுமா?
ஆமா,
அதை சோழர்களால் மரபுகள் அதெல்லாம் சொன்னாங்க. உள்ளர்
ரெண்டு போர் யானை இது
நான் கேட்குறது உங்களுக்கு புரியுதா? நான் சொல்கிறது நான் சொல்கிறது அது இல்லை, நான் சொல்கிறத நீங்கள் கேஷ் பண்ணுங்க.
சார். புரியுது சார். முதல் மாநில மாநாட்டுல இதுக்காக வந்து எல்இடி திரையில இந்த கொடி விளக்கத்துக்காக ஒரு விஷயங்கள் கொடுத்தாங்க
நீங்கள் எடுத்து போட்டு அடுத்த காணொலியில் கூப்பிடுங்க.
சார். அந்த நட்சத்திரங்களுக்கான விளக்கம் எ- எ- எதுக்காக போட்டிருக்காங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா?
அந்த நட்சத்திரம் விளக்கம் தரலன்னு சொல்கிறேன். யா சார், எனக்கு சார் அதை நான் சொன்னேன்னா அதை சொன்னேன்னா நான் ஐயநாதன் மாதிரி ஆயிடுவேன்.
இல்ல, விளக்கம் அவங்க கொடுக்கல, அதை விளக்கத்தை கொடுத்தா பிரச்சனை வரும்னு சொல்றீங்க. அது என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறேன்.
vijay என்ன தெரியுமா சொன்னார், இப்படிலாம் சொன்னாருன்னு சொன்னேன்னு வச்சுங்களேன், அது அநாகரிகம். ஐயநாதன் அந்த தவறை செஞ்சார், அந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. பத்திரிகையாளராக அந்த தவறை நம்ம செய்யக்கூடாது.
இல்ல சார், இப்போ இப்போ கட்சியிலே இருக்கணும்னு அவர் சொல்றதெல்லாம் ஓகே சார். இப்போ வந்து இப்போ என்னன்னா, நம்ம தொடர்ந்து வந்து இத்தனை சதவீதம் தான் வாக்கு வாங்குவோம், நம்ம யாருக்கிட்டையும் கூட்டணி வைக்க மாட்டோம், நமக்கு வந்து நம்ம ஜெயிக்க போறது கிடையாது, நம்ம வந்து இப்படி பே- பேசி பேசி அரசியல் பண்ணுவோம்னா அவங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை சார்.
ம் ம் ரைட்டு. ம் சார், இதையும் கேளுங்க, இதையும் இதையும் கூட பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் கட்சியிலேயே இருக்கணும்ன்ற நான்.
ஆட்சியை பிடிக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வர்றவங்களுக்கு தேவைதானே சார்?
இப்போ சீமான் சொல்றது உங்களுக்கு புரியல. இருங்க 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 சார், நான் சார் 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 நீங்கள் ஏன் நீங்கள் நீங்கள் நேராக ஏன் பிரசாந்த் கிஷோர்கிட்ட போகிறீங்க?
இதே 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 பிரசாந்த் கிஷோர் தான் டிஎம்கேக்கு போன எலெக்ஷன்ல வந்து இவ அமைச்சு கொடுத்தாரா இல்லையா?
ஏன் நீங்கள் நேராக டிஎம்கே கிட்ட போகிறீங்க? யார் செய்தாலும் தவறு தான். டிஎம்கேவோ பண்ணியிருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா ஏன் இன்னைக்கு பிரசாந்த் கிஷோரை கூப்பிடல டிஎம்கே? இருங்க, நீங்கள் கேட்டீங்க, முடிச்சு
இல்லைங்க, இல்ல, போன எலெக்ஷன்ல பிரசாந்த் கிஷோரை கூப்பிடும் போது இவர் சீமான் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
சார்.
அப்ப ஏன் பேசல?
நான் சார் நான் சொல்கிறேன் கேளுங்க சார்.
ம்.
சீமான் ஏன் அன்னைக்கு சொல்லலை இன்னைக்கு சொல்லலைன்னு கேட்குறீங்க. நான் சொல்கிறேன், இன்னைக்கு என்ன சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது சரியாக இருந்தால் தான் பாருங்கன்ற நான். அவர் வந்து நீங்கள் வியூக அமைப்பாளரை வேணான்னு சொல்ல, நீங்கள் இந்த மண்ணையும் இந்த இங்கே இருக்கிற வந்து கேட்டால் வரலாறு புவியியல் தெரியாத ஒரு நபரை ஏன் நீங்கள் வந்து பீகார்லேருந்து கூப்பிட்டு வரீங்க?
ம்.
இங்கேயே இருப்பேன். நான் கூட உங்களுக்கு என்ன சொல்கிறேன், நீங்கள் இன்னும் இல்லை இல்லை நீங்கள் இன்னும் கேட்ச் பண்ணல, என்னுடைய வார்த்தை நீங்கள் கரெக்டாக கேட்ச் பண்ணவே இல்லை.
இல்ல அப்ப அப்ப என்னை பொறுத்த வரைக்கும் இல்ல என்ன
நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், ஒரு ஒரு அரசியல் கட்சியிலுமே வந்து அங்கே வியூக அமைப்பாளர்கள் இருப்பாங்க, இருக்கணும்.
இல்ல நீங்க எனக்கு புரியுது எனக்கு.
இப்போ நான் கேட்குறவன் கேட்டால் வந்து கலைஞர் இருக்கிறாரு. கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இந்தியாவுக்கே வந்து ஸ்ட்ராட்டஜி சொல்லக்கூடிய இடத்துல இருந்தார். ஒவ்வொரு மாநில அரசியலும் வந்து தெரிஞ்சு வச்சிருந்தார், ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் என்னென்ன அரசியல் இருக்குன்றது. அப்போ இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய இடத்துல தான் வந்து கலைஞர் இருந்தார். அப்போ இங்கே சொல்லக்கூடிய சீமான் சொல்லக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த மண்ணையும் இந்த இங்கே இருக்கிற வரலாறு புவியியல் தெரியாத ஒருத்தர், மனுஷன் மண்ணையும் மக்களையும் புரியாத ஒருத்தர் வந்து யாரோ ஒருத்தர் வந்து இங்கே நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு வராங்களே, அதை தான் அவர் எதிர்க்கிறார். வேணான்னு சொல்லலை, ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து அவர் வேணான்னு சொல்லலை. இங்கே ஒரு கட்சிக்கு வந்து அதை தான் நான் வேற உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு அரசியல் கட்சிக்குமே வியூக அமைப்பாளர்கள் இருக்கணும். நீங்கள் இன்னொரு ஸ்டேட்லேருந்து கூப்பிட்டு வரீங்கல்ல, இப்போ நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமி இந்த மண்ணில் பிறந்ததாக இருக்கலாம், ஆனால் அவர் வந்து கேட்டால் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வந்து எங்கேருந்து வராருன்னு கேட்டிங்கன்னா வந்து மகாராஷ்டிரா வந்து வராரு. ஏன்னா அங்கே தான் இதுக்கு முன்னாடி அவர் வேலை செஞ்சுட்டு இருந்தார், அங்கேருந்து இங்கே வரார். உலகம் முழுவதும் வேலை செஞ்சிருக்கலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி நீங்கள் வந்து இங்கே ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக நீங்கள் வரீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு புரிதல் இருக்கும்? எல்லா ஸ்டேட் வைஸாக சொல்ல முடியுமா? அப்போ நீங்கள் ஒரு பிராண்ட் கிரியேட்டராக இருக்கிறீங்க. அதுதான் நான் சொல்கிறேன், ஒரு வியாபார நிறுவனத்துக்கு வந்து இந்த மாதிரி பிராண்ட் மாஸ்டர்கள் தேவை. இப்போ ஜான் ஆரோக்கியசாமி ஆப்பிள் கம்பெனியில் வேலை செஞ்சார், ஒரு மார்க்கெட்டிங் இதில் இருந்தார். அப்போ இங்கே இங்கே மார்க்கெட்டிங் போல ஆயிடுச்சு, அது வந்து அரசியல். அதுதான் வந்து சீமான் எதிர்க்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆதவ் அர்ஜுனா கூட இந்த ஜான் ஆரோக்கியசாமி கூட ஏற்றுக்கலாம், ஆனால் பீகார்லேருந்து ஒருத்தனை எப்படிடா கொண்டு வரீங்கன்னு கேட்குறாரு
சார் vijay மீது, vijay கட்சி மீது அவர் ஒரு ஒரு ஆ, ஒரு என்ன சொல்றது அவர்
சார். அதெல்லாம் நான் அதுக்குள்ளே நான் போகிறேன், நான் வந்து அந்த அரசியல் போல. சீமான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் வந்து சரியானது. என்னன்னா, இந்த மண்ணையும் மக்களையும் புரியாத ஒருத்தனை கொண்டு வந்து பீகார்காரனை கொண்டு வந்துட்டு நீங்கள் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணுறீங்க?
அதை தான் சார் நான் சொல்ல வரேன். அதுதான்
குறைஞ்சபட்சம் இப்போ நீங்கள் நான் எடுத்துங்க, இங்கே ஒரு ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க சார்.
அதான் சார், இப்ப இந்த மண்ணையும் இந்த மக்களையும் அதிகமா புரிஞ்சுக்கிட்டது வந்து சீமானா தவிர வேற யாருமே இல்லைங்கிறது வந்து அவரோட கருத்து இருக்கு சார்.
அப்படி இல்லை இல்லை நான் சொல்ல வரல, நான் அப்படி சொல்ல வரல.
இல்ல இல்ல சொல்றேன், அவர் வேணா vijay மீது அவர் அனுதாபப்பட்டார்னா, அந்த கட்சி மீது அனு அனுதாபப்பட்டார்னா இவர் போய் இவர் கட்சியை vijay கட்சியோட இணைச்சிட்டு இவர் ஒரு ஆலோசகரா இருக்கலாம் இல்ல சார்?
இல்லை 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 நான் அப்படி நான் நான் சொல்ல நல்லா புரிஞ்சுங்க.
ஆ.
நீங்கள் கேட்குறது வந்து அபத்தமான ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க. இது வந்து அந்த ஒரு கட்சி அவர் சொல்லக்கூடிய கருத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்க முடியும். அவர் ஏன் ஆலோசனை சொல்ல, இவர் ஏன் ஆலோசனை சொல்லணும்னு சொல்ல சில பேர் கூட சொல்கிறாங்க. ஜான் ஆரோக்கியசாமி வந்து சீமானுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆலோசனை சொன்னார் அப்படின்லாம் சில பேர் சொல்கிறாங்கல்ல. நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிகாரப்பூர்வமாக ஒருத்தர் வந்து ஒரு வியூக அமைப்பாளர் சொல்லி அறிவிக்காத போது நம்ம அதை பற்றி பேச முடியாது. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், ஒரு அரசியல் கட்சி தலைவராக உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு வச்சுங்களேன், நான் வியூக அமைப்பாளர் ஆகிட முடியுமா? இப்போ ஐயநாதன் வந்து ஒரு நாலு தடவை பேசியிருப்பாருன்னு வச்சுங்க, ரெண்டு தடவை vijay கிட்ட பேசியிருப்பாருன்னு வச்சுங்களேன், சில ஆலோசனை சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுக்காக வியூக அமைப்பாளர் கிடையாது. ஆனால் கையெழுத்திட்டு ஒரு நிறுவனத்தோட ஒப்பந்தம் செய்யறதுன்றது வேறு இருக்குது. ஒரு நிறுவனமாக அவங்க நடத்துகிறாங்க, அந்த நிறுவனத்தில் வந்து ஒப்பந்தம் போட்டு அவங்க தன்னை பகிரங்கமாக நாங்கள் வியூக அமைப்பாளர் அறிவிக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் கிட்டத்தட்ட அப்படிதான்.
அப்போது அவர் வந்து கேட்டால் பகிரங்கமாக ஒரு கட்சிக்கு நான் வியூக அமைப்பாளர் என்பது அந்த வியூக அமைப்பாளர் எதுக்கு தேவைன்னு கேட்கிறார் சீமான். கேட்கறது என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரும் இங்கே வந்து கேட்டால் அந்தந்த கட்சியிலே வியூக அமைப்பாளர் இருக்கணும். எதுக்கு இங்கே மீண்டும் கூட நான் சொல்கிறேன், அழுத்தமாக இந்த இடத்துல தான் பதிவு பண்ணணும். நீங்கள் இந்த மண்ணையும் மக்களையும் புரிஞ்சுக்கிட்டவங்க தான் சார் இருக்க முடியும். சரி, இப்போ நான் கேட்குறேன் கிட்ட நீங்கள் பிரசாந்த் கிஷோர் வந்து வியூக அமைப்பாளர் தானே, கூப்பிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் பற்றி ஏதாவது ஒரு பெரிய இஷ்யூ ஏதாவது ஒன்று எடுத்து இங்கே நடந்திருக்கிற இந்த விஷயம் தெரியுமா? இங்க இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த மேட்ரு ஏதாவது தெரியுமா? தெரியும், இருங்க இருங்க தெரியும்.
ஆக்சுவலி இங்க இல்ல. இருங்க, இருங்க.
என்னன்னு கேட்டால் நியூஸ் பேப்பரை படித்து தெரியும், அவ்வளோதான். இல்லை இது இங்கே ம மக்களோட மற்ற பிரச்சனைகள் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குல்ல, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ பிரச்சனை, வேங்க வயலாக இருக்கட்டும், இல்லை இருக்குன்னா சாதாரண பிரச்சனைகளாக இருக்கட்டும், கொந்தளிக்கிற
ஆக்சுவலா இங்க நடக்கிற இஷ்யூவையோ மக்கள் பிரச்சனையோ வந்து அவன் யூகமா இங்க கொடுக்கல. அவர் புதுவிதமான ஐடியாஸ் கொடுக்குறாங்க.
இல்லை இல்லை நான் இல்லை சார், அதை தான் நான் வேணாம்.
ம்.
அது சார் என்ன சார் பெரிய இப்போ நான் கேட்குறேன் என்னன்னு கேட்டால், இப்போ நான் கேட்குறேன் ரெண்டு யானை இருக்குது கொடியில், அந்த கொடியை அமைச்சது யாருக்குன்னா ஜான் ஆரோக்கியசாமி தான். ரெண்டு யானை இருக்குது கரெக்டாக, வாகை மலர் இருக்குது, அதில் நட்சத்திரங்கள் இருக்குல்ல, அதை பற்றி விளக்கம் உங்களுக்கு தெரியுமா?
ஆமா. ஆமா.
எத்தனை நட்சத்திரங்கள் இருக்குது, எதுக்காக அத்தனை நட்சத்திரம் வச்சாங்க தெரியுமா உங்களுக்கு?
இல்ல தெரியும்.
தெரியாது. ஏன் தெரியாது?
இல்ல அவங்க விளக்கம் கொடுத்தாங்க, ஞாபகம் இல்ல.
ஜானார் இருங்க,
ம்.
விளக்கெல்லாம் தரல, கொடுக்கல சார்.
கொடுத்தாங்க கட்சியில கொடியில என்னென்ன இருக்கு அதுக்கான விளக்கம் கொடுத்தாங்க.
திருப்பி திருப்பி நான் சொன்னேன், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல, உங்களுக்கு பார்வை அவ்வளோதான். நான் சொல்கிறேன் பாருங்க, வாகை மலர் சொன்னாங்க, ரெண்டு யானைகள் சொன்னாங்க, அதை சோழர்களால் மரபுகள் அதெல்லாம் சொன்னாங்க. உள்ளர்
ரெண்டு போர் யானை இது.
நான் கேட்குறது உங்களுக்கு புரியுதா? நான் சொல்கிறது நான் சொல்கிறது அது இல்லை, நான் சொல்கிறத நீங்கள் கேட்ச் பண்ணுங்க.
சார் புரியுது சார் எனக்கு.
நான் கேட்குறேன்னு கேட்டால் அந்த நட்சத்திரங்கள் இருக்கு சொன்னாங்கன்னு சொன்னீங்கல்ல, சொல்லுங்கள். இப்போ நீங்கள்
சார் அதை தான் சொல்றேன், எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனா அதுக்கான விளக்கம் கொடுத்தாங்க.
சார் ஞாபகம் இல்லை, விளக்கம் கொடுக்கல சார். இருந்தால் நான் காட்டினீங்கன்னா நான் பேசுறதே நிறுத்திடுறேன். நான் தான் ஃபாலோவில் இருக்கிறேன்னு சொல்லலை. நட்சத்திரங்கள் வந்து சில வண்ணங்கள்ல நட்சத்திர நட்சத்திரங்கள் இருக்குது, அது என்ன வண்ணம்னு நீங்கள் பார்த்துங்க. விளக்கம் கொடுத்தாங்களா? கொடுக்கல, கொடுக்கல. ஏன்? கொடுத்தா பிரச்சனையாகும், கொடுத்தா பிரச்சனையாகும், அதனால கொடுக்கல. ஆனால் கொடுக்கணும்னு நினச்சி தான் அதை உருவாக்குனாங்க அந்த கொடியில். ஆனால் அது வந்து விளக்கம் தரல. விளக்கம் தந்தால் பிரச்சனை ஆகும்னு சொல்லி விளக்கம் தரல. ஏன் ரெண்டு வண்ணங்கள் இருக்குது, நட்சத்திரங்கள் இருக்குது, ஏன் எண்ணிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறையும் குறையுமா இருக்குது, ஈக்குவலாக இல்லை?
ம்.
அந்த நட்சத்திரங்களுக்கு வேற ஒரு கணக்கு இருக்குது, அந்த அந்த அதை வந்து விளக்கல அவங்க, அவ்வளோதான். கொடியும் மாற்ற முடியாது, நட்சத்திரம் திடீர்னு எடுத்துடவும் முடியாது, அவ்வளோ அப்படியே அப்படியே விட்டாங்க, அவ்வளோதான். இதுதான் ஸ்ட்ராட்டஜிஸோட லட்சணம். இப்போ புரியுதுங்களா? இப்போ இப்போ நாம் தமிழுக்கு ஒரு கொடி இருக்குது,
இல்ல என்னோட ஞாபகத்தை இல்ல என்னன்னா அந்த முதல் மாநில மாநாட்டுல இதுக்காக வந்து எல்இடி திரையில இந்த கொடி விளக்கத்துக்காக ஒரு விஷயங்கள் கொடுத்தாங்க.
நீங்கள் எடுத்து போட்டு அடுத்த காணொலியில் கூப்பிடுங்க. கொடியில் விளக்கம் கொடுத்தாங்கல்ல, இதுதான் புரிதல் இல்லாமல் பேசினா அப்படிதான் ஆகும். அந்த கொடியை நீங்கள் எடுத்து பார்த்துட்டு நட்சத்திரத்துக்கு நட்சத்திரங்களுக்கு இந்த இந்த விளக்கம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கூப்பிடுங்க, நான் அடுத்த காணொலிக்கு வரேன், நான் சொல்கிறேன்.
யானைக்கு விளக்கம் கொடுத்தாங்க, வாகை மலருக்கு விளக்கம் கொடுத்தாங்க, உள்ளே இருக்கிற நட்சத்திரங்களுக்கு வழக்கம் விளக்கம் தரல.
சரி, அந்த நட்சத்திரங்களுக்கான விளக்கம் எ- எ- எதுக்காக போட்டிருக்காங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியுங்களா?
நான் தான் சொல்கிறேன்ல சார், அந்த நட்சத்திரம் விளக்கம் தரலன்னு சொல்கிறேன்.
ம்.
யா சார், எனக்கு சார் அதை நான் சொன்னேன்னா அதை சொன்னேன்னா நான் ஐயநாதன் மாதிரி ஆயிடுவேன்.
இல்ல, விளக்கம் அவங்க கொடுக்கல, அதை விளக்கத்தை கொடுத்தா பிரச்சனை வரும்னு சொல்றீங்க. அது என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறேன்.
நான் அதை சொன்னேன்னா ஐயநாதன் மாதிரி ஆயிடுவேன். கரெக்ட், நீங்கள் கேட்குறது கரெக்டு. அந்த விளக்கத்தை நான் தெரிஞ்சுக்கிட்ட நான் வந்து அதை நான் சொன்னேன்னா ஐயநாதன் மாதிரி ஆயிடுவேன். ஐயநாதன் எப்படி சொன்னார், என்ன சொன்னார்? நான் vijay கிட்ட நான் பேசினேன், vijay வந்து இந்த மாதிரி சொன்னார் அப்படி சொல்லிட்டு பகிரங்கப்படுத்தினார். பார்த்தீங்கன்னா அது நாகரிகம் கிடையாது. ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் பேசுகிறத வந்து பகிரங்கப்படுத்துறது அது வந்து நியாயம் கிடையாது. அது ஐயநாதன் செய்த தவறு நம்ம செய்யக்கூடாது. ஒரு பத்திரிகையாளர்னா ஒரு தகவல் வருதுன்னு சொன்னால், அதனால தான் நான் உங்களுக்கு மீண்டும் நான் சொல்கிறேன், ரெண்டு யானைக்கு விளக்கம் தரப்பட்டது, வாகை மலருக்கு விளக்கம் தரப்பட்டது, உள்ளே இருக்கிற நட்சத்திரங்களுக்கு விளக்கம் தரலை. விளக்கம் தந்ததுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, எந்த காணொலியில் என்ன விளக்கன்றதை நீங்கள் சொல்லுங்கள், நானும் கூட தெரிஞ்சுக்கிறேன்ற. நான்
நான் விளக்கம் கொடுத்ததா எனக்கு ஒரு ஞாபகம்னு தான் சொன்னேன். எனக்கு தெரியல எனக்கு.
ஞாபகம் நான் தான் சொல்றேனே யாகவ், நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நீங்களோ இல்லை இன்னொருத்தர் யாருக்காவது தெரிஞ்சால் கூட நீங்கள் சொல்லுங்கன்ற, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆனா ஆ, ம் ம்
ஆனால் எனக்கு தெரியுமா நீங்கள் கேட்டீங்கல்ல, எனக்கு தெரியும், ஆனால் நான் சொல்ல முடியாது. அந்த நட்சத்திரங்கள் எதுக்காக கொண்டு வந்தாங்க வச்சாங்க அந்த கொடியில் அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்சாலும் நான் சொல்ல முடியாது. அது சொல்கிறது நாகரிகமாக இருக்காது. அது சொன்னால் சில பிரச்சனைகள் வரும்ன்றதுனால கூட அவங்க தவிர்த்து இருக்கலாம். இப்போது இக்கு பிரச்சனை வந்தது, நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன்.
ம் ம்
மக்கள்கிட்ட வந்து கேள்வி வந்துச்சு, இக்கு வரணுமா வேணாமான்ட்டு. ஏன் மக்கள்கிட்ட வந்து அந்த நட்சத்திரத்தை பற்றி கேள்வி வரல சொல்லுங்கள்?
தெரியல மக்களுக்கு அந்த ஒரு விஷயம்.
தெரியல. இல்லை, கொடியில் இருக்கு, இல்லை கொடியில் இருக்கு, ஏதோ ஒரு நட்சத்திரம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க, ஏதோ டிசைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஆ இருக்கு.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். ஏதோ ஒரு டிசைனு, ஏதோ ஒரு ஸ்டார் அப்படி போட்டு தெளிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு போயிடுறாங்க.
ம். ஸோ அப்ப அந்த நட்சத்திரம் போட்டிருக்கிறது மக்களுக்கு மக்கள் வந்து எதிராக திரும்புறதுக்கான விஷயமான்னு சொல்றீங்களா அது?
நட்சத்திரம் மக்களுக்கு எதிரான்னு சொல்லலை, அதில் வந்து ஒரு ஒரு என்ன கேட்டால் ஒரு அரசியல் இருக்குது.
ஆ
அந்த நட்சத்திரத்தில் ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியல் பேசினா அது தேவையில்லாமல் ஒரு அரசியல் ஆகிடும். அது என்ன அரசியல் கூட நான் சொல்ல விரும்பலை, ஆகிடும்னு சொல்லிட்டு அதை தவிர்க்க விரும்புகிறாங்க, கடந்து போகிறாங்க, அவ்வளோதான்.
சரி, ஓகே, நல்லது.
இதுதான் உண்மை. நம்ம வந்து ஐயநாதன் மாதிரி நம்ம ஆகிட முடியாது, சரிங்களா? ஒரு தகவல் நமக்கு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா, தனிப்பட்ட முறையில் பகிர்ந்துக்கிறாங்கன்னா, அதை வந்து இப்போ நீங்களே இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட நான் பழக்கிற முறையில் நீங்கள் வந்து ஒரு கருத்து நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் தான் vijay, நான் வந்து உங்ககிட்ட பேசுகிற ஒரு ஐயநாதன்னா நீங்கள் சில சில கருத்துக்கள் நான் சொல்கிறேன், நான் சில க கருத்துக்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கல. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நான் வந்து நான் வந்து கேட்டுக்கிறேன்னு வச்சுங்களேன். அப்போ நான் சொன்ன விஷயத்தை அவர் கேட்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு vijay என்ன தெரியுமா சொன்னார், இப்படிலாம் சொன்னாருன்னு சொன்னேன்னு வச்சுங்களேன், அது அநாகரிகம். ஐயநாதன் அந்த தவறை செஞ்சார், அந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. பத்திரிகையாளராக அந்த தவறை நம்ம செய்யக்கூடாது.
அது ஒரு கட்சியோட ஒரு ரகசியமாகவே இருந்துட்டு போட்டோம், அவ்வளோதான்.
ஓகே, அந்த ரகசியம் ரகசியம் காக்கப்படட்டும், நல்லது.
ஸ்ட்ராட்டஜிஸ்டோட நிலைமை அதுதான் நான் சொல்ல வரேன். எதுக்காக இது சொல்கிறேன்னா, ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு ஒரு முடிவு பண்ணிடுவாங்க. அந்த முடிவு பண்ண பிறகு அதனால் ஒரு பின்னடைவு ஆகுதுன்னு வச்சுங்களேன், அதை கடந்து போயிடுவாங்க. நல்லா கவனமாக புரிஞ்சுங்க, ரொம்ப நுணுக்கமாக சொல்கிறேன். ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து கொஞ்சம்னா வந்து ஒரு வெற்றிக்கான வியூகத்தை சொல்லுவாங்க. அதில் வந்து சில செட்பேக் வருதுன்னு வச்சுங்களேன், அதை அதை வந்து ஈஸியாக கடந்து போயிடுவாங்க. அங்கே அனுபவிக்கிறது யார்?
எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு போயிடுவான்றீங்க
ஆமாம், அனுபவிக்கிறது யார்? அந்த கட்சி தான்.
கட்சி தலைவர்.
ஏன்னா இவங்க திரைமறைவில் இருக்கிறாங்க, ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. ஜானா பொறுப்பேற்றுக்க போகிறாரு.
இல்லை
இங்கே எது நடந்தாலும் vijay தான் பொறுப்பு. இக்கு வைக்கலாம் vijay தான் பொறுப்பு, இக்குக்கு புள்ளி வைக்கலாம் vijay தான் பொறுப்பு. அங்கே என்ன நடந்தாலும் vijay தான் பொறுப்பாயிடுவார். ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வரமாட்டாங்க. இதைத்தான் சீமான் சொல்கிறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுவாக இருந்தாலும் அந்த கட்சிக்கு உள்ளேயே வந்து இருக்கிறவங்க பண்ணணும். அந்த இங்கே இல்லை இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மண்ணையும் மக்களையும் புரிஞ்சுக்கிட்டவங்க செய்யணும்ன்ற. எவனோ ஒருத்தனை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து நீங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக போட்டிங்கன்னா இப்படி தான் நடக்கும். இது அவர் இந்த விஷயத்தில் சீமான் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். அதை சீமான் ஃபாலோ பண்ணுறாரா ஃபாலோ பண்ணலையான்றதெல்லாம் வேறு விஷயம். நான் என்றைக்கோ ஒரு இடத்துல பேசும்போது சொன்னேன், என்னன்னு கேட்டேன்னா, இங்கே பத்து பிரசாந்த் கிஷோருக்கு சமம் சீமான்னு சொல்லிட்டு சொன்னேன். காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி அங்கேயும் போய் வியூக அமைப்பாளர் கூப்பிட்டு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்து வியூகத்தை அமைச்செல்லாம் எட்டு பர்சன்ட் வாங்கலை
இல்லை, அவர் அவரே அவரோட தம்பிகள்கிட்டயே வந்து நான்
சார். இந்தியா முழுவதும் நம்ம எவ்வளோ தான் நம்ம மறுத்து பேசலாம், ஒரு விஷயத்தை நம்ம ஒத்துக்கிட்டு தான் சார் ஆகணும். அது எல்லாருக்குமே ஒத்துப்பாங்க, அரசியல் தெரிஞ்சவங்க எல்லாருமே இருக்கு. எட்டு பர்சன்ட் வரைக்கும், நாளைக்கு எத்தனை பர்சன்ட் இருந்தாலும் நமக்கு தேவையில்லை. இன்னும் எட்டு பர்சன்ட் வரைக்கும் வாக்கு வாங்கினதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமான் சீமானுடைய தம்பிகள் தானே காரணம். வேறு ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு இல்லை வேறு யாராவது ஆதரவு தெரிவித்து ஏதாவது பண்ணாங்களா? எட்டு பர்சன்ட் வரைக்கும் ரீச் ஆனதுக்கு காரணம் இன்றைக்கி விஜயகாந்த் அளவுக்கு வந்து ஒரு சினிமா அந்த கவர்ச்சியும் கிடையாது. அப்போது சி விஜயகாந்த் அளவுக்கு எட்டு பர்சன்ட் வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்தாண்டு காலத்தில் கொண்டு வரதுன்னு கேட்டால் எவ்வளோ அதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு வலி இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அது ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
நிச்சயமா இருக்கும், கட்டாயம்.
நிறைய கருத்து முரண்கள் இருக்குது, அதெல்லாம் வேறு விஷயம் சார். கட்சி இன்னைக்கு இருக்குது இல்லாமல் போகுது அதெல்லாம் வேறு. ஆனால் அந்த எட்டு பர்சன்ட் வரைக்கும் கொண்டு வந்ததுக்கு பின்னாடி மிகப்பெரிய உழைப்பு இருக்குது. நான் சீமானுடைய உழைப்பு மட்டுமே சொல்ல, சீமானை வந்து கூட இருந்த அத்தனை பேருடைய உழைப்பும் அதில் இருக்குல்ல. எட்டு அது பெரிய சாதனை தானே அகில இந்திய அளவில். எந்த வியூக அமைப்பாளர் சொல்லி அந்த எட்டு பர்சன்ட் வந்துச்சு? இன்றைக்கி வேணால் சொல்லலாம் ரவீந்திரன் துரைசாமி நான் தான் வியூக அமைப்பாளர் சொல்லலாம், யார் வேணால் சொல்லலாம். அது எட்டு பர்சன்ட் கிடைச்ச பிறகு இன்றைக்கி நீங்கள் சொல்லுகிறீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி யார்?
யாரு?
மொத்த வியூக அமைப்பாளர்களும் சீமான் சீமான் தம்பிகள் மட்டும்தானே.
நிச்சயமா, கட்டாயமா.
அப்புறம்
அனுபவ ரீதியாக பல்வேறு விடயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
நன்றி.